Karnan சூரிய பகவானுக்கும் குந்திக்கும் திருமணத்திற்கு முன்பே பிறந்தார். சமூகத்தால் நிந்திக்கப்படுவோம் என்ற பயத்தால் குந்தி குழந்தையை ஒரு பெட்டியில் வைத்து நதியில் விட முடிவெடுத்தார். குழந்தையை அதிகரதா மற்றும் அவரது மனைவி ராதா என்பவரால் கண்டுபிடிக்கப்பட்டு வளர்க்கப்பட்டார். கர்ணன் வளர்ந்த பிறகு ஒரு பெரிய போர் வீரனாக எண்ணினான். அவன் குரு துரோணாச்சாரியரை அணுகினான். ஆனால் அவன் அரச குடும்பத்தில் பிறக்கவில்லை என்பதால் அவன் குருகுலத்தில் சேர முடியவில்லை மற்றும் அவமானப்படுத்தப்பட்டான். ஒரு நாள் வில் சாகச விழாவில் அர்ஜுனனுக்கு நிகராக கர்ணன் போட்டி போட்டு வென்று காட்டினான். அதில் பாண்டவர்களின் எதிரியான துரியோதனன் மகிழ்ந்தான். கர்ணனனை தனது நண்பனாக்கிக் கொண்டான். மேலும் அங்க தேசத்துக்கு அரசனும் ஆக்கினான். மற்றவர்கள் முன்பு தனது சுயமரியாதை காப்பாற்றிய துரியோதனனுக்கு கர்ணன் தன் உயிர் வேண்டுமானாலும் தருவதாக வாக்குக் கொடுத்தான். அதன் பிறகு கர்ணன் பெரிய முனிவரான பரசுராமரை அணுகி தான் ஒரு பிராமணன் என்று கூறி பயிற்சியைப் பெற்றான். கர்ணன் மிகச் சிறந்த மாணவனாக வெற்றி பெற்றான். போர்க்கலைகளை முழுமையாக கற்றுக்கொண்டான். ஆனால் ஒரு நாள் பரசுராமர் கர்ணன் மடி மீது தலை வைத்து துவாங்கியபோது ஒரு கொடிய விஷமுள்ள வண்டு கர்ணனை கடித்தது. பரசுராமர் விழித்துப் பார்த்தபோது கர்ணன் சற்று நகர்வதை உணர்ந்தார். கர்ணன்தான் ஒரு பிராமணன் என்று பொய் உரைத்து விட்டான் என்று பரசுராமருக்கு தெரிந்துவிட்டது. நீ கற்ற வித்தையை முக்கியமான நேரத்தில் மறந்து போவாய் என்று சாபம் விடுத்தார் பரசுராமர். குருக்ஷேத்திரப் போரின் போது கர்ணன் கௌரவர்களின் பக்கம் போரிட்டார். அவன் தனது உண்மையான பின்னணியை அறிந்து கொண்டாலும் தனது தாயாகிய குந்தியின் பெரிய மகன்தான் என்று தெரிந்தும் துரியோதனனின் நட்புக்காக கௌரவர்களின் பக்கம் போரிட்டார். கர்ணனின் வாழ்க்கை மிகவும் உணர்ச்சிபூர்வமான நிகழ்வுகளால் நிரம்பியது. அவனது குண்டலம் மற்றும் தெய்வீக கவசத்தை தானமாக கேட்ட இந்திரனிடம் கொடுத்துவிட்டான். சூரிய பகவான் எச்சரித்தும் தர்மமே பெரிது என்று தானமாக கொடுத்துவிட்டான். இறுதியில் கர்ணன் தனது சகோதரனான அர்ஜுனனுடன் போராடினார். கர்ணனின் இறுதி பாதுகாப்பானதான் தர்மம் செய்ததால் பெற்ற புண்ணியங்கள் அனைத்தையும் கடவுளின் அவதாரமான கிருஷ்ணாவுக்கு தானமாக கொடுத்துவிட்டான். பிறகு தான் அர்ஜுனனால் கர்ணனை கொல்ல முடிந்தது.